காலையிலிருந்தே கல்யாண வீட்டில் பரபரப்பா இருந்தது. சாஸ்திரிகள் அனைவரும் ஸ்நானத்தை முடித்துவிட்டு கோஷ்டியாக உட்கார்ந்து இட்லி காஃபி சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். பெண்கள் அலங்காரத்தில் ஈடுபட்டிருந்தனர். பொழுது புலர்ந்த பிறகும் அணைக்கப்படாமல் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கேஸ் லைட்டுகள் உஸ் என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தன. காட்டன் சாரை எங்க காணும் என்றார் அம்மாஞ்சி. ஹாலிவுட்ல இருந்து சினிமா ஸ்டார்ஸ்லாம் வராளாம், ஏர்போர்ட் போயிருக்கார் என்றார் ஐயாசாமி. அந்த செய்தியை கேள்விப்பட்ட அம்மாஞ்சி வாத்தியார், அடடா, தெரிஞ்சிருந்தா நானும் ஏர்போர்ட் போயிருப்பேனே என்றார். இந்த நியூஸ் எல்லாம் நம்மகிட்ட யாரும் சொல்ல மாட்டா, வைதிகால் தானேங்கிற அபிப்பிராயம் என்றார் சாம்பவ சாஸ்திரிகள். மர்லின் மன்ரோவைத்தான் நேர்ல பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆம்பிஷன், கொடுத்து வைக்கல என்று மிகவும் வருத்தத்துடன் கூறினார் அம்மாஞ்சி. அதோ யார் வரா பாருங்கோ என்று சாம்பசிவ சாஸ்திரிகள் சிரித்து கொண்டே கூற, அடடே ராக்ஃபெல்லர் மாமி என்று அதிசயப்பட்டார் அம்மாஞ்சி. ஸ்பெஷலாக வரவழைத்திருந்த சரிகை போட்ட பனாரஸ் பட்டுப்புடவையை உடுத்தி கொண்டு நெற்றியில் குங்கும பொட்டுடன் வந்து கொண்டிருந்தார் அந்த சீமாட்டி. பேஷ் பேஷ், உங்களுக்கு இந்த ரோஸ் கலர் புடவை பிரமாதமா இருக்கு என்றார் அம்மாஞ்சி. மகாலட்சுமி மாதிரி இருக்கு என்றார் சாஸ்திரிகள். அது யார் மகாலட்சுமி? ராக் மாமி கேட்டாள். அந்த அம்மாள் வைகுண்டத்துல இருக்கா, உங்க மாதிரி பெரிய கோடீஸ்வரி என்றார் அம்மாஞ்சி. சாஸ்திரிலாம் இட்லி சாப்பிட்டாச்சா? இட்லியும் கோகனட் சட்னியும் நல்ல காம்பினேஷன், நான் கூட 4 இட்லி சாப்பிட்டேன் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். எங்களுக்கு என்ன அவசரம், முதல்ல சம்பந்திங்களை கவனிக்க சொல்லுங்க. பிள்ளைக்கு மாமா ரொம்ப கோவமா இருக்காராம், சம்பந்தி வீட்டார் யாருமே சாப்பிடலையாம் என்றார் அம்மாஞ்சி. என்ன கோவம் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். சம்பந்திகளுக்கு பவுடர் பால் காஃபி அனுப்பிட்டாலாம், அதுதான் கோவம் என்றார் ஐயாசாமி. கோவத்துக்கு அது மட்டும் காரணம் இல்ல, நேத்து ஜானவாசன் போது மாப்பிள்ளையோட மாமாவை நீங்க யாருமே கவனிக்கலையாம், அவர் ஒரு கார் கேட்டிருந்தாராம், அதுவும் கொடுக்கலையாம், அதனால அவர் ரொம்ப கோவமா இருக்கார் என்றார் ஐயாசாமி. அதோ காட்டன் சாரே வராரே என்று கூறினார் அம்மாஞ்சி. மெட்ராஸ்ல இருந்து பாப்ஜியும் வந்தாச்சு மேடம் என கூறிக்கொண்டே வந்த பஞ்சு தன் நண்பனை மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். அந்த சீமாட்டி மகிழ்ச்சியோடு பாப்ஜியின் கையை குலுக்கி, Babji, I am very happy to meet you. You have come just in time. Very very சந்தோஷம். சங்கீத கோஷ்டியினர் எப்போது வராங்க என்று விசாரித்தாள். 10 மணிக்கு என்றான் பாப்ஜி. சரி, முதல்ல இட்லி காஃபி சாப்பிட்டுட்டு வா, மறுபடியும் ஏர்போர்ட் போகணும் என்றான் பஞ்சு. பஞ்ச், உனக்கு ஏன் இப்படி தொண்டை கட்டி போச்சு? பாவம், சரியாவே பேச முடியலையே உன்னால என்று வருத்தப்பட்டாள் மிஸ்ஸஸ் ராக். ஒரு மாசமா கொஞ்சமான அலைச்சலா, கத்தி கத்தி குரலே வரல அவருக்கு என்றார் அம்மாஞ்சி. ஸ்டார்ஸை எல்லாம் மேஃப்ளவர் ஹோட்டல்ல இறக்கிட்டேன் மேடம் என்றான் பஞ்சு. வெரி குட், இப்ப சம்மந்தி சண்டை எந்த பொசிஷன்ல இருக்குதுன்னு எனக்கு சொல்ல முடியுமா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். இதோ இம்மீடியட்டா நான் போய் பார்த்துட்டு வந்து சொல்றேன் மேடம் என்று கூறிவிட்டு வெளியே புறப்பட்டான் பஞ்சு. பஞ்சுவை கண்டதும் பிள்ளைக்கு மாமா ஒரேடியாய் குதிக்க ஆரம்பித்து விட்டார். ஏன் இப்படி அலட்டிக்கிறேள், என்ன நடந்துட்டு இப்போ என்றான் பஞ்சு. இன்னும் என்ன நடக்கணும், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்ன நடந்துட்டுன்னு வேற கேக்குறீங்களா என இறைந்தார் மாமா. சாமாவையர், உமக்கு சரியா கத்துறதுக்கு எனக்கு தொண்டை இல்லை, விஷயத்த சொல்லாம கத்துனா எப்படி என்றான் பஞ்சு. ஓஹோ, நான் கத்துறேனா? அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டா விஷயம்? இன்னும் கொஞ்ச நேரம் போனா குறைக்கிறேன்னு கூட சொல்வீர். ஆட்டம் ஆட்டம், இன்னைக்கு பொண்ணோட கழுத்துல தாலி ஏறிடுறதான் பார்த்துடுறேன் என்று கருவினார் பிள்ளைக்கு மாமா.
இந்த சமயத்தில் ஐயாசாமி ஐயரே அங்கு வந்து சேர்ந்தார். அவர் பிள்ளையின் மாமாவை பார்த்து, ஓய் என்ன சொன்னீர்? என் பொண்ணு கல்யாணம் நின்னுடு நான் சொன்னீர், பார்த்துள்ளாமே அதையும் தான். என்னையா செஞ்சுடுவீர்? நானும் ராத்திரியிலிருந்து உங்களை கவனிச்சுன்னு தான் இருக்கேன், வேணும்னே வலுச்சுண்டைக்கு இழுத்துட்டே இருக்கேன் என்றார். அதற்குள் அவ்விரண்டு பேரும் சண்டையிட்டுக் கொள்வதை வேடிக்கை பார்க்க பெருங்கூட்டம் கூடிவிட்டது. சம்பந்தி சண்டை முற்றிவிட்டது என்ற செய்தியை கேள்விப்பட்ட மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் தன்னுடைய சிநேகிதர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ஓடோடி சென்றான். சம்பந்தி வீட்டு மாமாவும் ஐயாசாமி ஐயரும் மல்யுத்தத்துக்கு நிற்பவர்களைப் போல சீறிக் கொண்டிருந்தார்கள். What punch, uncle Sam என்ன சொல்றார் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். முகூர்த்தம் நடக்காதான், பார்த்துடுறேன் ஒரு கை என்கிறார் என்றான் பஞ்சு. மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு கவலை வந்துவிட்டது. கல்யாணம் நின்று விடுமோ என்று அஞ்சினாள். சம்மந்தி சண்டையை நிறுத்த என்ன செய்யலாம் பஞ்ச் என்று வேதனையோடு விசாரித்தாள். ஒண்ணுமில்ல மேடம், நீங்க மாமாவை பார்த்து பேசிட்டா போதும், எல்லாம் சரியா போயிடும் என்றான் பஞ்ச். உடனே மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் கோபமாக நின்று கொண்டிருந்த மாமாவின் அருகில் சென்று அவர் கைகளை குலுக்கி, வெரி சாரி மிஸ்டர் சாம், ஏதோ தெரியாம நடந்து போச்சு, எக்ஸ்கியூஸ் மீ, எழுந்து வாங்க, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு என்றாள். அவ்வளவுதான், மாமாவின் கோபம் மாயமாக மறைந்து விட்டது. முகத்தில் அசடு வழிய, எனக்கு ஒன்றும் கோபம் இல்ல, இந்த பெண்கள் தான் பவுடர் பால்னு சொல்லி கொண்டிருந்தா, அவளுக்கு என்ன வேலை என்றார் மாமா. நீங்க எதையும் ஹார்ட்ல வச்சுக்க கூடாது, இது உங்க வீட்டு கல்யாணம், எனக்கு பிள்ளை வீடு பெண் வீடு ரெண்டும் ஒண்ணுதான், வாங்க வாங்க பஞ்ச், மாமாவுக்கு ஒரு கார் கொண்டு வர சொல்லு என்றாள் மிஸ்ஸஸ் ராக். இதை கேட்டதும் மாமாவின் உச்சி குளிர்ந்து போயிற்று. உடனே, அடே ராஜா, முகூர்த்தத்து நேரமாச்சு, புறப்படு என்று மாப்பிள்ளையை துரிதப்படுத்தினார். வெளியே வந்த மிஸ்ஸஸ் ராக் பஞ்சுவை பார்த்து, வாட் பஞ்சு, சம்மந்தி சண்டை இவ்வளவுதானா என்று கேட்டாள். இவ்வளவுதான் மேடம், இப்படிதான் ஒண்ணுமில்லாத அற்ப விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிருவா, கல்யாணமே நின்னுடுமோன்னு கூட தோணிடும், விசாரிக்க போனா விஷயமே ஒண்ணுமே இருக்காது, அநேகமா காஃபில தான் தகராறுலாம் கிளம்புறது வழக்கம் என்றான். Uncle Sam seems to be very mischievous, இவரை ரொம்ப உஷாரா கவனிச்சுக்கணும் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். கார் கொடுப்பதா சொல்லிட்டீங்கல்ல, அதுவே போதும், இனி எல்லா கோபமும் சரியாயிடும் என்றான் பஞ்சு. மாப்பிள்ளை ராஜகோபாலன் பரதேசி கோலம் புறப்படுவதற்கு தயாராக நின்றான். அங்கிள் சாம் மிகவும் உற்சாகத்தோடு புதுக்குடையை பிரித்து மாப்பிள்ளையின் தலைக்கு நேராக பிடித்தார். மாப்பிள்ளை தோழன் விசிறியை கொண்டு வந்து ராஜாவிடம் கொடுத்தான். நாகஸ்வரர்கள் முன்னால் செல்ல ஆடவரும் பெண்டிரும் பின்தொடர மாப்பிள்ளை மை தீட்டிய விழிகளுடன் காசிக்கு புறப்பட்டார். அவர் முகத்தில் காணப்பட்ட மை புள்ளிகளை கண்ட அமெரிக்க நண்பர்கள் பிக் மோல் சென்றனர். பிரைட் குரூம் எங்க போறார் என்று கேட்டார் அமெரிக்க நண்பர் ஒருவர். பனாரஸ் என்றான் பஞ்சு. மாப்பிள்ளைக்கு என்ன கோபம், அங்கிள் சாம் தூண்டிவிட்டு காசிக்கு அனுப்புறாரோ என்று சந்தேகப்பட்டனர் சிலர். பனாரஸ் இந்தியாலெல்லாம் இருக்கு, அவ்வளவு தூரம் எப்படி போறார், விமானத்துல போயிட்டு வரட்டுமே என்றார் இன்னொரு நண்பர். மாப்பிள்ளை பனாரஸ் போனா நீங்க கட்டிட்டு இருப்பது போல எனக்கும் ஒரு புடவை வாங்கி வர சொல்ல முடியுமா என்று மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரிடம் அவருடைய சிநேகிதி ஒருத்தி கேட்டார். பிரைட் குரூம் பனாரஸ் டூர் போவதை பார்க்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் வழி நெடுக காத்திருந்தனர். பத்திரிகைக்காரர்கள் மாப்பிள்ளை கோபித்துக் கொண்டு செல்லும் காட்சியை படம் எடுத்து போட்டு bridegroom left for Banaras, Pad Yatra like Vinobaji, Unwilling to marry Rukku, situation very gloomy என்று எழுதியிருந்தனர். அந்த செய்தியை கண்ட அமெரிக்க மக்கள் பரபரப்படைந்து ஒருவேளை கல்யாணம் நடக்காமல் போய்விடுமோ என்ற கவலையில் ஆழ்ந்தனர். நல்ல வேளையாக பனாரஸ் யாத்திரை தெருக்கோடியிலேயே நின்றுவிட்டது. ஆனால் அதற்கு காரணம் என்ன என்பது அமெரிக்கர்களுக்கு புரியவில்லை. மாப்பிள்ளையிடம் சென்று ஏன் திரும்பி விட்டீர்கள், பனாரஸ் போலையா என்று கேட்டனர். இல்ல, பனாரஸ்ல வெயில் அதிகமா இருக்கான், அதனால அப்புறம்தான் போறார் என்று பஞ்சுவே அவர்களுக்கு பதில் கூறி அனுப்பிவிட்டான். பத்திரிகைக்காரர்கள் உடனே bridegroom cancels his tour to Banaras, muhurat is taking place என்று மறுபடியும் ஒரு செய்தியை பிரசுரித்தார்கள். அதை கண்ட பிறகுதான் அமெரிக்க மக்களின் கவலை நீங்கிற்று. மாப்பிள்ளை சம்மர் ஹவுஸ் வாசலில் வந்து நின்றதும் பெண்கள் ஆரத்தி எடுத்து கொட்டினார்கள். நேரம் ஆறுது, மாலை மாத்த வேணாமா, மணப்பொண்ணை கூப்பிடுங்கோ என்று இறைந்தார் அப்பு சாஸ்திரிகள். தஞ்சாவூரிலிருந்து ஸ்பெஷலாக கொண்டு வந்திருந்த மலர் மாலைகள் இரண்டையும் எடுத்துக்கொண்டு ஓடி வந்தான் பாப்ஜி. இரண்டு மாமன்மார்களும் கச்சத்தை வரிந்து கட்டி கொண்டு பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் தோள் கொடுக்க தயாராக நின்றனர். மாலை மற்றும் வேடிக்கையை காண தெரு முழுதும் ஜே ஜே என்று கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. புத்தாடை உடுத்தி பூச்சூடி புது நகைகள் அணிந்து புன்முறுவல் பூத்த முகத்துடன் அழகு வடிவமாக நின்ற மணப்பெண் ருக்மிணியை வசந்தாவும் லோரிட்டாவும் கைப்பிடித்து வாசலுக்கு அழைத்து வந்தனர். முதலில் பெண்ணின் மாமா மணப்பெண்ணை தோள் மீது தூக்கி கொண்டார். அடுத்தாற்போல் பிள்ளையின் மாமா வாடா ராஜா வா என்று உற்சாகத்தோடு குதித்து வந்து மாப்பிள்ளையை தூக்கி கொண்டார். டெலிவிஷன் கேமராக்களும் செய்திப்பட கேமராக்களும் மூலைக்கு மூலை இயங்கிக் கொண்டிருந்தன. நாதஸ்வரக்காரர்களும் பேண்ட் வாத்தியக்காரர்களும் இங்கிலீஷ் நோட் வாசிக்க தொடங்கினார்கள். மாமன்மார்கள் இருவரும் நாதஸ்வர இசைக்கு ஏற்ப ஆடத் தொடங்கினார்கள். பிள்ளைக்கு மாமா குதித்து குதித்து ஆடினார். பெண்ணுக்கு மாமா கால்களை முன்னும் பின்னுமாக எடுத்து வைத்து ஆடினார். கடைசியில் பெண்ணும் பிள்ளையும் கொட்டு மேள கோஷத்துடன் மாலை மாற்றிக்கொண்டார்கள். அந்த டான்ஸை கண்ட அமெரிக்க மக்கள் ஆனந்தம் தாங்காமல் கைகொட்டி ஆரவாரம் செய்தார்கள். சிலர் இரண்டு மாமன்மார்களையும் கை குலுக்கி wonderful dance, very difficult art என்று பாராட்டி மகிழ்ந்தனர். நியூயார்க்கில் இம்மாதிரி ஒரு டான்ஸ் செய்யறதுக்கு ஒப்புக்கொள்ள முடியுமா என்று கேட்டார் நியூயார்க் பிரமுகர் ஒருவர். வெரி சாரி, மாஸ்கோவில் நடைபெறும் சர்வதேச நாட்டிய விழாவில் கலந்துக்கிறதுக்காக ஏற்கனவே ஒப்புட்டோம், ஆகவே இந்த இயர் வருவதற்கில்லை என்றார் பொண்ணுக்கு மாமா. பிரஸ்காரர்கள் பெண்ணின் மாமாவிடம் தங்கள் பெயர் என்ன என்று விசாரித்தனர். ராமையர் என்றார் அவர். அடுத்தாற்போல் பிள்ளையின் மாமாவை அணுகி your name please என்று கேட்டனர். சாமாவையர் என்றார் அவர். அவ்வளவுதான். அவர்கள் பெயரை அங்கிள் சாம் அங்கிள் ராம் என்று சுருக்கி the marriage dance of Sam and Ram என்று பத்திரிகைகளில் போட்டோவுடன் செய்தியும் பிரசுரித்து விட்டார்கள். அடுத்தாற்போல் ஊஞ்சல் நிகழ்ச்சி ஆரம்பமாயிற்று. பெண்ணும் பிள்ளையும் ஊஞ்சலில் அமர்ந்ததும் உள்ளூர் நாகஸ்வரர் லாலியும் ஊஞ்சலும் பாட ராக்ஃபெல்லர் மாமி உள்பட சுமங்கலிகள் 7-8 பேர் மஞ்சள் சிவப்பு நிற அன்னப்பிடிகளை எடுத்துக்கொண்டு ஊஞ்சலை வலமாக வந்து 4 திசைகளிலும் உருட்டிவிட்டனர். 2 சுமங்கலிகள் குத்து விளக்கை பெரிய பெரிய வெள்ளி அடுக்குகளில் வைத்து புடவை தலைப்பால் மூடியபடி சுற்றி வந்தனர். இன்னும் 2 பேர் செம்பில் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு ஊஞ்சலை சுற்றிலும் ஊற்றிக்கொண்டே மெதுவாக சுற்றி வந்தனர். மஞ்சளும் சிவப்பும் வெள்ளையுமான அன்னப்பிடிகளை கண்ட அமெரிக்க மக்கள் how do they make this colours rice balls என்று வியந்தனர்.
மணப்பந்தலில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அமெரிக்க மாதர்களில் பலர் புடவை அணிந்து தென்னிந்திய சுமங்கலை போல் காட்சியளித்தனர். ராக்ஃபெல்லர் மாமி மட்டும் அரை மணி நேரத்துக்கெல்லாம் புடவையை மாற்றி தன்னுடைய வழக்கமான ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு விட்டாள். மணப்பந்தலுக்கு அருகே வைத்திருந்த வெள்ளி பாத்திரங்களும் மற்ற சீர்வரிசைகளும் ஒரு பெரிய கண்காட்சி போல் விளங்கின. ஓமப்புகை, நாகஸ்வர இசை, சாஸ்திரிகளின் மந்திர கோஷம், புதுப்புடவைகளின் சலசலப்பு, ஊதுவத்தி, சந்தனம், பழம், புஷ்பம் ஆகியவற்றின் கலவையான மணம் இவ்வளவும் அமெரிக்காக்காரர்களுக்கு பெரும் அதிசயத்தையும் உற்சாகத்தையும் அளித்தன. இலை போடுவதற்கான ஏற்பாடுகளில் முனைந்திருந்தான் பஞ்சு. மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் மணப்பந்தல் வாசலில் நின்று விருந்தினர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தாள். ஈவினிங் ரிசப்ஷனுக்கு வரப்போவதாக சொல்லியிருந்த மிஸ்ஸஸ் கென்னடி திடீரென்று முகூர்த்தத்துக்கே காரில் வந்து இறங்கியதைக் கண்ட மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. மிஸ்ஸஸ் கென்னடியை வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்று மணமகன், மணமகள், Panch, Gopal Iyer, Ayyasami, uncle Sam and Ram அனைவரையும் அறிமுகப்படுத்தினாள். வைதீக சடங்குகள் யாவும் முடிந்ததும் சரியாக 10 மணிக்கு மணப்பெண் அரக்கு வர்ண கூரை சேலையை உடுத்தி வந்து தன் தந்தையின் மீது அமர்ந்தாள். கெட்டிமேளம் முழங்க சாஸ்திரிகள் மாங்கல்யம் தந்துனானேனா என்ற மங்கள ஸ்லோகத்தை சொல்ல மணமகன் சிரஞ்சீவி ராஜகோபாலன் சௌபாகியவதி ருக்மிணியின் கழுத்தில் தாலியை கட்டி முடித்தான். அனைவரும் அட்சதைகளை மணமக்கள் மீது போட்டு ஆசீர்வாதம் செய்தார்கள். வெகு நேரமாக இடைவிடாமல் முழங்கிக் கொண்டிருந்த கெட்டி மேளம் ஒரு விதமாக அடங்கிய போது பந்தலில் கூடியிருந்த மக்களின் கூக்குரல் மேலோங்கி ஒலித்தது. மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் ஒரு பெருமூச்சு விட்டபடியே, my God, தாலி கட்டி முடிஞ்சது, இப்போதான் எனக்கு நிம்மதியாச்சு. சவுத் இண்டியன் மேரேஜுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, கல்யாணம் பண்ணிப்பார்னு தமிழ்ல சொல்லுவாங்களே, நல்ல ப்ராவர்ப் அது என்றாள் தன் கணவரிடம். முகூர்த்தத்துக்கு வந்திருந்த பிரமுகர்களும் சீமாட்டிகளும் ஒவ்வொருவராக வந்து ராக்ஃபெல்லர் தம்பதியரிடம் விடை பெற்றுக் கொண்டனர். பாப்ஜியும் லல்லியும் வாசலில் நின்ற வண்ணம் வந்தவர்களுக்கெல்லாம் தாம்பூலமும் தேங்காயும் அடங்கிய பிளாஸ்டிக் பைகளை வழங்கி கொண்டிருந்தார். மேடம், இலை போடலாமா என்று கேட்டுக்கொண்டே வந்தான் பஞ்சு. ஓ எஸ், அமெரிக்கன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஆஸ் யூஷுவல் செப்பரேட் பந்தி தான் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். கல்யாண விருந்தை அமெரிக்க நண்பர்கள் மிகவும் விரும்பி சாப்பிட்டார்கள். அன்றைய விருந்துக்கு சுமார் 5000 அமெரிக்கர்கள் வந்திருந்தார்கள். விருந்தில் பரிமாறப்பட்ட ஜாங்கிரியையும் வடுமாங்காயையும் கையில் எடுத்து அதிசயத்துடன் திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு அவை பெரும் புதிராக இருந்தன. ஒருவர் ஜாங்கிரியை கையில் எடுத்து இது அதற்கு ஆரம்பம் எது முடிவு எது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தார். இன்னும் சிலர் சிக்கலான ஜாங்கிரி பின்னலை பார்த்துவிட்டு வெரி காம்ப்ளிகேட்டட் ஸ்வீட் என்றனர். ஆரம்பம் தெரிந்துவிட்டால் முடிவை கண்டுபிடித்து விடுவேன் என்றார் ஒருவர். முடிவு தெரிந்துவிட்டால் நான் ஆரம்பத்தை கண்டுபிடித்து விடுவேன் என்றார் இன்னொருவர். ஆரம்பம் தெரியாததால் பல பேர் ஜாங்கிரியை எந்த இடத்தில் சாப்பிட ஆரம்பிப்பது என்று சாப்பிடாமலேயே விட்டுவிட்டார்கள்.
இன்னொருவர் ஜாங்கிரி இழையை பாதியில் கத்தரித்து அதை கயிறு போல நீளமாக செய்து அதன் மொத்த நீளம் எவ்வளவு என்பதை கண்டுபிடிக்க விரும்பினர். பலர் வடுமாங்காயை கடிக்க தெரியாமல் விரலை கடித்துக்கொண்டு ஆ ஆ என்று அலறினர். பற்களுக்கிடையில் விரல்கள் அகப்பட்டு கொண்டதால் காயம் ஏற்படவே விரல்களை சுற்றி பிளாஸ்டரி போட்டுக் கொண்டார்கள். அதை கண்ட ஹாரி ஹாப்ஸ் ராத்திரி டின்னருக்கு வடுமாங்காய் பரிமாறும் போது ஒவ்வொருத்தர் பக்கத்துலேயும் ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் வச்சிடணும் என்று சொல்லிவிட்டு போனார். கைவிரல்களில் கட்டு போட்டு கொண்டிருந்த அமெரிக்க நண்பர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்ட போது, ஓ வடுமாங்காய் சாப்பிட்டீங்களா என்று கேலியாக விசாரித்துக் கொண்டனர். வடுமாங்காய் சாப்பிட்டு கைவிரல்களில் கட்டு போட்டுக் கொண்டவர்களின் எண்ணிக்கை பத்திரிகைகளில் வெளியாயின. இன்னும் சரியாக எண்ணி முடியவில்லை என்றும் இரவு விருந்தின் போது மேலும் பல கேஷுவாலிட்டிகள் ஏற்படலாம் என்றும் தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. விரலில் துணி சுற்றி கொண்டு நின்ற தவில் வித்வான்களை கண்ட அமெரிக்கர் சிலர், ஐயோ பாவம், இவங்களுக்கும் வடுமாங்காய் சாப்பிட தெரியல போல இருக்கு என்று சொல்லி அனுதாபப்பட்டனர். மிஸ்டர் பஞ்ச், நாரி குருவாஸ்லாம் சாப்பிட்டாச்சா? முதல்ல அவங்கள சாப்பிட சொல்லு என்று சொல்லிக்கொண்டே வந்தாள் மிஸ்ஸஸ் ராக். அவங்கள தான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஒருத்தரை கூட காணல என்றான் பஞ்சு. அவங்க வாஷிங்டன் வீதிகளில் ஊசி வித்துக்கிட்டு இருக்காங்களாம் என்றார் அம்மாஞ்சி. சம்மர் ஹவுஸிலும் டம்பர்டன் ஹோக்ஸிலும் சாப்பாடு பந்திகளை நடந்தது நடந்தபடியே இருந்தன. பஞ்சு மிகவும் களைத்து போயிருந்தான். பஞ்சு அண்ணா, நீங்க சாப்பிடவே இல்லையே, இலை போடட்டுமா என்று விசாரித்தார் ஹெட் குக் வைத்தா. எனக்கு ஒன்றுமே வேண்டாம், ஒரு டம்ளர் மோர் மட்டும் கொடு, அது போதும். எங்கேயாவது ஒரு துண்டை கீழே போட்டு முடங்கி படுத்துண்டாதான் தேவலை போல இருக்கு என்றான் பஞ்சு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் பன்னீர் ரசம் அண்ணா, அன்னைக்கு ரசம் மட்டும் கொஞ்சம் சாப்பிடுங்க, அப்புறம் பாதாங்கி தரேன் என்றான் வைத்தா. சரி, ரசம் மட்டும் கொண்டு வா என்றான் பஞ்சு.